வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு இரவு பத்து மணிக்கு முதலமைச்சர் அமெரிக்கா கிளம்புறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அடுத்த பதினேழு நாட்கள் அமெரிக்கால தான் இருப்பாரு அப்படிங்கிற செய்தியையும் பார்க்க முடியுது. தமிழக அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, முதலமைச்சருடைய இந்த அமெரிக்க பயணத்தின் போது பல்வேறு தொழில் முனைவோர்களை சந்திப்பாரு, தமிழகத்தில் முதலீடு செய்வது பற்றி ஆலோசனைகளை வந்து முதலமைச்சர் நடத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. முதலமைச்சருடைய பதினேழு நாட்கள் பயணம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எந்தெந்த தொழில் முனைவோர்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதிர்கட்சிகள் என்ன டிபேட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி துபாய் வந்து போனாரு, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூர், ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாரு, ஸ்பெயினுக்கெல்லாம் வந்து போனாரு. அதனுடைய ரிசல்ட் என்ன? அதனுடைய ரிசல்ட்டே இன்னும் தெரியல. தொழில் முனைவோர்களை சந்திச்சு நிறைய ஒப்பந்தம்லாம் சைன் ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிநாடு பயணத்தின் போது சொன்னாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக நடந்திருக்கா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் இந்த வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ அதில் ஒன்று தான், இதுக்கு முன்னாடி எப்படி முதலமைச்சர் போய் அதனுடைய ரிசல்ட் ஜீரோவாக இருந்துச்சோ, பெருசாக வந்து முதலீடுகள் வரலையோ, அது மாதிரி தான் இந்த அமெரிக்க பயணமும் அப்படின்னு பாஜக அதிமுகவினர் இந்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய வெளிநாட்டு பயணம் எங்க லண்டனுக்கு வந்து போக போறாரு. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் வந்து படிக்க போறாரு. குறிப்பாக தமிழக அரசியல்ல இது மாதிரியான செய்திகளை வந்து நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். ஒரு கட்சியுடைய தலைவர் படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போறாரு அப்படிங்கிற செய்தியை இதுக்கு முன்னாடி நம்ம வந்து படிச்சிருக்க மாட்டோம். அண்ணாமலை வந்து வெளிநாட்டுக்கு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் படிக்கிறதுக்காக போறாரு. இதற்கு பாஜகவுடைய மேலிடத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து அனுமதி வந்து கேட்டிருக்காரு. பாஜக மேலிடமும் யோசிச்சிருக்காங்க, இன்னும் ஒன்றரை வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, இந்த நேரத்தில் ஒரு கட்சியுடைய தலைவர் வெளிநாட்டுக்கு வந்து பயணம் மேற்கொண்டா கட்சியுடைய வளர்ச்சியில ஏதாவது தொய்வு ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மேலிடம் யோசனை வந்து பண்ணியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காரு. பிரைம் மினிஸ்டர் அண்ணாமலை அவர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, போங்க, போயிட்டு அங்கே என்னென்ன படிக்கிறீங்க, என்னென்ன கத்துக்கிறீங்களோ அதை கட்சி வளர்ச்சிக்காக நீங்க வந்து இங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ பாஜக மேலிடம் அனுமதி கொடுத்துட்டாங்க. மூணு மாச கோர்ஸ் அப்படிங்கிறதுனால சோசியல் மீடியா காலத்தில் இப்போ நம்ம இருக்கோம், அதனால அங்கே லண்டன் போனாலும் அங்கேருந்து கட்சியை வந்து வழி நடத்த முடியும், மீட்டிங்லாம் வச்சு ஆன்லைன் மீட்டிங்லாம் வச்சு கட்சியை வழி நடத்த முடியும் அப்படிங்கிறதுனால அண்ணாமலைக்கு அனுமதி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதனையொட்டி நாளைக்கு அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. அண்ணாமலையுடைய இந்த வெளிநாட்டு பயணத்துக்கு படிப்பதற்காக போறாரு பார்த்தீங்களா, இதற்கு பாஜகவினர் தங்களுடைய மனதார வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. போயிட்டு வாங்க தலைவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்றதை பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சரத்குமார் அவர்கள் முதல் நபராக வாழ்த்து வந்து வாழ்த்து செய்தி ஷேர் பண்ணியிருக்காரு அவருடைய சோசியல் மீடியால.
பொறுப்பு மிக்க அதிகாரமிக்க அரசு பணியை உதறி தேச பணி ஆற்ற விரும்பியவர். மூத்த நிர்வாகிகளை அரவணைத்து அண்ணாமலை மீது சில பேர், அண்ணாமலை பிடிக்காத சில பேர் கட்சிக்குள்ள இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மூத்த நிர்வாகிகளை கன்சிடர் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணுவாங்க. சரத்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூத்த நிர்வாகிகளை அரவணைத்து மிக குறுகிய காலத்தில் தமிழக பாஜகவை முக்கிய எதிர்க்கட்சியாக அறியப்பட செய்தவர் அண்ணாமலை அவர்கள். மூணாவது, தமிழக மக்களை ஈர்த்தவர். இளம் வயதிலேயே தமிழக மக்களை ஈர்த்தவர் அண்ணாமலை அவர்கள். அடுத்து நேர்மை, உழைப்பு, தன்னம்பிக்கை, தேசப்பணி, இது எல்லாத்துலேயுமே சிறந்த ரோல் மாடலாக திகழும் அண்ணாமலை அவர்கள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் சர்வதேச அரசியல் அப்படிங்கிற அந்த கோர்ஸ் படிக்க போறாரு, அதுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சரத்குமார் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தமிழக பாஜகவில் முக்கியமான நிர்வாகியாக இருக்காரு. அண்ணாமலைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. சரத்குமார் அவர்களை தொடர்ந்து பல பாஜகவினர் அண்ணாமலைக்கு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல என்ன டிபேட், பாஜக என்ன சொல்றாங்க, பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்பாடா இந்த மூணு மாசம் திமுகக்கும் அதிமுகக்கும் ஒரு பெரிய நிம்மதி, அண்ணாமலை வெளிநாட்டுக்கு படிக்க போறதுனால இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகக்கும் அதிமுகக்கும் இப்ப பலத்த நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஓகே, மூணு மாசம் நிம்மதியா இருந்துக்கோங்க, மூணு மாசத்துக்கு பிறகு அண்ணாமலை இங்க வந்துருவாரு, அதன் பிறகு மறுபடியும் இன்னும் வேகமாக அண்ணாமலையுடைய பணிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இன்னொரு தகவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, நேத்து விடிய விடிய அண்ணாமலை அவர்களுடைய வீட்டில் ஆலோசனை வந்து நடந்திருக்கு. கட்சி நிர்வாகிகள் அணி ரீதியாக ஒவ்வொரு அணி, விவசாய அணி, இது மாதிரி சொல்லிட்டு நிறைய அணிகள் இருக்கும் தெரியுமா, சோசியல் மீடியா டீமு, இது மாதிரி அணிகள் ரீதியாக அண்ணாமலை அவர்கள் நேற்று ஃபுல்லாக ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. வெளிநாட்டுக்கு படிக்க போகிறேன், இந்த மூணு மாத காலம் என்னென்ன விஷயங்களை பண்ணணும், டார்கெட்டு ஒவ்வொரு அணிக்கும் இதெல்லாம் டார்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அணி ரீதியாக அணி வைஸாக அண்ணாமலை நேற்று ஆலோசனை நடத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அங்கே இருந்துக்கிட்டும் நிறையா உத்தரவுகள் வந்து பிறப்பிக்கப்படும், இந்த மாதிரியான கைடெல்லாம் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று வந்து ஒரு முக்கிய டிஸ்கஷனில் வந்து இறங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உள்ளாட்சி தேர்தலும் நடக்க போதா, அண்ணாமலை மூணு மாதம் முடிச்சுட்டு வரதுக்கும் உள்ளாட்சி தேர்தலுக்கும் நேரம் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ அதையும் அண்ணாமலை கவனிக்க வேண்டிய பொறுப்பு அண்ணாமலைக்கு இருக்குது. ஸோ அதனால டீட்டெயிலாக ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து நேற்று வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள், முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம் பற்றியும் அண்ணாமலை அவர்களுடைய லண்டன் பயணம் பற்றியும் உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.